தேனி ஆண்டிப்பட்டி அருகே ஸ்ரீரங்கபுரத்தில் ஸ்ரீ விநாயகர், பகவதி அம்மன், முத்தாலம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே ஸ்ரீரங்கபுரத்தில் பழமையான விநாயகர், பகவதி அம்மன், முத்தாலம்மன் கோவில்களின் கும்பாபிஷேகம் ஒரே நேரத்தில் நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு முதல் நாளான நேற்று மாலை கணபதி ஹோமத்துடன் முதல் கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் இன்று அதிகாலை முதல் கோ பூஜை, ஆயக்கட்டு மந்திரங்களுடன் கூடிய இரண்டாம் கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கடங்களை சுமந்த சிவாச்சாரியார்கள் கோவிலை ஊர்வலமாக சுற்றி கொண்டு சென்று பின்னர் விநாயகர், பகவதி அம்மன், முத்தாலம்மன் திருக்கோவில் கோபுரங்கள் கலசங்களின் மீது 108 புண்ணிய தீர்த்தங்களில் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் சிவச்சாரியார்களால் ஒரே நேரத்தில் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கும்பாபிஷேகம் செய்யப்பட்ட புனித நீர் பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஸ்ரீரங்கபுரம் மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். கும்பாபிஷேக விழாவை ஒட்டி மாபெரும் அன்னதானம் நடைபெற்றது. விழா ஏற்பாடுகளை ஸ்ரீரங்கபுரம் கிராம மக்கள் செய்திருந்தனர்.